Hi friends, welcome to sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறோம். நாங்களும் செமையாக இருக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான குட்டி vlog பார்த்தலாம். குட்டியில் கொஞ்சம் பெரிய vlog தான். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் நேற்று நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்துட்டு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. பார்க்காதவங்க போய் பாருங்கள், செம காமெடியாக இருக்கும். அந்த மாதிரி இந்த வேலை சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கோம். ஸோ டைம் கிடைக்கும்போது அப்பப்போ
நீங்கள் அப்லோட் பண்ணது காமெடியாக இருக்குமா இல்லை அந்த ரீல்ஸே? ஓ சரி சரி சரி.
ரீல்ஸே காமெடியாக தான் இருக்கும். அதே போல் நிறைய ரீல்ஸ் எடுத்து வச்சிருக்கோம். டைம் கிடைக்கும்போது அப்பப்போ அப்லோட் பண்ணுறோம், செக் பண்ணிகிட்டே இருங்க. அதே போல் வந்துட்டு நாங்கள் லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சு லைவ் முதல்ல வந்துட்டு இருந்தோம், இப்போ வரலை. அத்தையோட லைவ் வர சொல்லியிருக்கீங்க, நல்லா தான் இருக்கும். பட் அவங்க அங்கே இருக்கிறதால கொஞ்சம் பாசிபிள் இல்லை. இங்கே இருந்திருந்தாங்கன்னா அடுத்த வாட்டி இங்கே வராங்க அப்படின்னா ஒரு லைவ் போடுற வேண்டியதான் நீங்கள் சொன்ன மாதிரி. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. அவங்க வரலனாலும் ஒரு லைவ் போடணும், ஏன்னா அதுவே ரொம்ப கேப் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு அப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்க, மறந்துட்டேன், அதை நான் சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்றது பார்க்கலாம். பசங்களுக்கு வந்துட்டு உடம்பு வந்து சரியாயிடுச்சு, பெரியவனுக்கு சரியாயிடுச்சு. ஆனால் இன்னும் வந்து அந்த டயர்ட்னஸ் ரொம்ப ஹெவி ஃபீவராக இருந்ததால், அந்த ஒரு மாதிரி டயர்டாக இருந்ததால் ரொம்ப டயர்டாக இருக்குது உடம்பு. டயர்டாக இருந்ததால் டயர்டாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்கிறதால டயர்டாகிடுச்சு.
அவன் டயர்டாகிறத பார்த்து எங்களுக்கு டயர்டாகுது.
அதனால் அப்பப்போ வந்து இந்த குளுக்கோஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு சாத்துக்குடி ஜூஸு, அப்புறம் என்னது கிவி ஃப்ரூட் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துட்டே இருக்கணும். நிறைய தண்ணி குடிச்சிட்ருக்கான்.
குளுக்கோஸு.
குளுக்கோஸ் சொல்லிட்டேன் ஃபஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
இன்றைக்கி என்ன சமையல்ன்றது பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப நாள் வந்துட்டு நான்வெஜ் சமைக்கலை, ஏன்னா அவனுக்கு வந்து கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக ரசம் தான் சாப்பிட்டுருக்கோம். இன்றைக்கி தான்,
ஆக்சுவலாக அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் ஒரு 5 நாள் தான். ரொம்ப நாளாக நாங்கள் நான்வெஜ் சமைக்கலன்றீங்க.
அதுவே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது.
இப்போ தானே மச்சான் இவன் கால்தாஸுக்கு வந்துட்டு மறுபடியும் இது பண்ணோம், போன வாரம் தானே.
வாரம் அது அதுக்கு முந்தின வாரம்.
ம். அதான் அதுக்கப்புறமா உடம்பு சரியில்லை அவனுக்கு.
ஆமாம், 2 வாரம் ஆயிடுச்சுல.
பா.
சரி, என்ன சொல்ல வந்தேன், அதனால் இன்றைக்கி வந்துட்டு சாம்பார் தான் சமைச்சிருக்கேன்.
ம்.
என்ன சமைச்சிருக்கேன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்றது, என்ன சாம்பார் ரசம் மாதிரி வச்சு தண்ணி மாதிரி இருக்குது.
சமைஞ்சிருக்குண்ணா.
ஸோ இல்லை, அது விட்டோன்னு அப்படி ஆயிடுச்சு பாருங்கள்.
அதான் நீங்களே சொல்லி ரசனை
வெறும் முருங்கைக்காய் தான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடலை.
கூட தக்காளிலாம் வருது.
அது வேறப்பா, காய் எதுவும் போடலை. ஸோ முருங்கைக்காய் சாம்பார், அதுக்கப்புறம் வந்து ஒயிட் ரைஸ்.
ம். ம். ரைஸ் எப்பவுமே ஒயிட்டாக தான் இருக்குமா விஜய்?
இது பார்த்தீங்கன்னா
அது எப்படி உங்கள் வீட்டில் மட்டும் ரைஸ் ஒயிட்டாக இருக்குது?
சிக்கன் ரைஸ்லாம் வந்துட்டு ஒயிட்டாக இருக்காதுல்ல, அதனால ஒயிட் ரைஸ் தான் சொல்லணும் இதை.
அது சாஸ் கலக்கிறதுனால இதுவாக இருக்குது. அது சிக்கன் ரைஸு.
அடுத்தது வாங்க, ரொம்ப பேசாதுங்க, அப்புறம் ஒயிட் ரைஸ் தர மாட்டேன் உங்களுக்கு.
ம் ம்.
கேரட் பொரியல்.
கேரட்டில் பொரியல்.
எஸ், காஞ்ச மிளகாய் போட்டு வெங்காயம் போட்டு கேரட் போட்டிருக்கேன் இதில்.
எங்கே? ஓ, கேரட் பொரியலில் கேரட் போட்டிருக்கீங்க. எப்படி உங்களால் மட்டும் இது முடியுது?
ஆமாம், கேரட் அது முடியும். கேரட் பொரியல்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை பொரியல், கீரை போட்டிருக்கேன்.
சே, இது என்ன கீரை அதை சொல்லுங்கள் முதல்ல.
சிறுகீரை. இது என்னன்னா சிறுகீரை வாங்க, அதுதான் உங்ககிட்ட சொல்ல நினைச்சேன்.
சிறுகீரை. ம்.
இங்கே அனகாத்தூர் கிட்ட அந்த பாலாஜி நகர் எக்ஸ்டென்ஷனில் அனகாத்தூர் வந்து பக்கத்தில் தான் இருக்குது அந்த மார்க்கெட்டு. அது வந்து நான் சின்ன வயசில் போயிருக்கேன். சின்ன வயசில் போகும்போது ஒரு ஆயா கீரை வித்துட்டு இருப்பாங்க. 5 ரூபா ஒரு கூறு விற்பாங்க. அப்போ என்னை பார்த்துட்டு வந்துட்டு ஒரு கூறு தான், நான் ஒரு கூறு தான் கேட்பேன். ஏன்னா ஒரு கூரே நிறையா இருக்கும் அரைக்கீரை கடையிறதுக்கு. அவங்க என்ன செய்வாங்க, 2 கூறு போட்டுட்டு 5 ரூபா தான் என்கிட்ட வாங்குவாங்க. நான் இந்த
அப்போ சின்ன வயசில்.
அப்போவே எனக்கு எவ்வளோ ஃபேவராக பண்ணியிருக்காங்க. அப்போ நான் இன்னைக்கு வந்துட்டு ஆப்போசிட்டில் ஒருத்தவங்க கிட்ட கீரை வாங்கிட்டு திரும்பி பார்க்குறேன், அந்த ஆயா உட்காந்துருக்காங்க.
ம். சே,
அவ்வளோ நேரம் இல்லை, நான் போகும்போதே பார்த்துட்டு தான் போனேன். நான் சின்ன வயசில் ஒரு 9th 8th படிக்கும்போது நான் அப்போவே அவங்க ஆயா தானே, ஆயா இருந்தாங்க.
ஓ படிச்சியா? அப்பயே அவங்க ஆயா தான்.
இப்போ அவங்க இல்லை நான் இருக்க மாட்டாங்க அப்படி யோசிச்சேன்.
இப்போ அவங்க ஆயா காயா.
அப்படி.
ஓ, ஏன் அவங்க இருக்காங்க அப்படி?
ஆனால் அவங்க இப்பயுமே வந்து அப்போ பார்த்ததை விட கொஞ்சம் லைட்டாக ஆயாவா இருக்காங்க.
ஏன்னா அவங்கெல்லாம் கரெக்டாக கீரையை சாப்பிட்டு நல்லா தெம்பாக இருக்காங்க.
சாப்பிட்டு அவங்க ஃப்ரெஷ்ஷாக கீரை எடுத்துட்டு வராங்க.
நம்ம என்ன பண்ணுறோம், கீரையை ஒழுங்காக டெய்லியும் சாப்பிடாம.
ஆயா மாதிரி நம்ம ஆயிட்டோம், இப்பயே ஆயா மாதிரி ஆயிட்டோம்.
நம்பன்னு சொல்லாதீங்கம்மா.
ஆ சரி, நான் இப்போ நம்மளாம் கீரை சாப்பிடாம நீ சொன்னப்ப நான் உன்னை சேர்த்துக்கூடாதா?
ஆ, நான் எல்லாத்துக்கும் சொல்கிறேன். அதுக்கு நீ ஆயாம நம்ம கீரை சாப்பிடணும் தான் சொன்னேன்.
சரி கேளு, இந்த ஆயா கதையை கேளு.
ஆ,
அவங்க அப்போ பார்க்கறதுக்கு இப்போ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் ஆயாவாயிருக்காங்க தவிர அப்படியே தான் இருக்காங்க.
எக்ஸ்ட்ராவாக தான் ஆயாவாக இருக்காங்க.
லைட்டாக தான் அவங்க ஃபேஸ் சேஞ்ச் ஆயிருக்கு. கீரை அவங்கள
இது நீ அப்படி சொல்லக்கூடாது. நான் சின்ன வயசில் போகும்போது அவங்க ஆயா வந்தாங்க. இப்போ நான் ஆயாவிட்ட போகும்போது அவங்க ஆயாவாக தான் இருக்காங்க.
நல்லா என்ன சொல்ல வரீங்கன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க என்னை பார்த்துட்டு கீரை வாங்கலேன்னு கேட்டாங்க. ஆனால் ஞாபகம் இருக்காது, கீரை வாங்கலன்னு கேட்டாங்க. மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ம்.
இப்போதான் நான் கீரை வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்ட்டாங்க. அப்புறம் அவங்கள பார்த்துட்டு இல்லை தெரிஞ்சிருச்சுல இப்போ அவங்க இருக்காங்கன்னு.
இருந்தாலும் நீ வாங்கியிருக்கணும். இவ்வளோ பேஸ்ட்டு கடைசியில் அந்த ஆயா கிட்ட வாங்கல பாரு.
அடுத்த திரும்ப இந்த ஒரு கீரை தான் ஐயோ ஏன் அவ்வளோ கஷ்டம் அப்படி சொல்ல வரல.
ஓ, அவங்க உயிரோடு இருந்தால் தான் நீங்கள் வாங்கணும்னு முடிவு பண்ணி வச்சுருந்தீங்களா? ஆ,
இன்னைக்கு மட்டுமே நம்ம கீரை சமைக்க போகிறோம், திரும்ப 2 நாள் கழிச்சு போய் வாங்கிக்க வேண்டியதான். இப்போ என்ன
அந்த கீரை நீ வாங்கியிருக்க. அவங்களே பாவம் இவ்வளோ நாளாக வந்து கீரை விற்று வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்காங்க.
அடுத்த வாட்டி 2 கீரையே வாங்குறேன், நீ சொன்னதுக்காகவே வாங்குறேன்.
இன்றைக்கே வாங்கலை.
இன்னைக்கு நீ வாங்கிட்ட ஆல்ரெடி, அப்புறம் திரும்ப வாங்கி என்ன பண்ணுறது, வேஸ்ட்டாக போயிடும்ல.
ஏன் வேஸ்ட்டாக போகுது?
ஃப்ரெஷ்ஷாக தான் சாப்பிடணும் கீரையெல்லாம்.
ஆ,
அதனால எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இன்னைக்கு. நான் வந்து ரொம்ப ஆனால் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், நீ என்ன ஞாபகம் இருக்கான்ட்டு, என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ம், நான் உங்களை லவ் பண்ணுறேன்டா. ஆ,
சரி அடுத்த வாட்டி தெளிவாக பேசுறேன், நான் கிளம்புறேன், இவனுக்கு வேறு சாப்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். ஸோ இன்னைக்கு இதை பார்த்துட்டோமா. அதுக்கப்புறம் கிவி ஃப்ரூட் இங்கே வாங்க காட்டுறேன். ஸோ வந்துட்டு கிவி ஃப்ரூட் பற்றி சொல்கிறேன்னு சொன்னதை நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க.
கிளி ஃப்ரூட்டா?
கிவி கிவி தானே?
ஆ ஆ, kiwi kiwi.
So kiwi fruit அது வந்து ரொம்ப நல்லது.
ஆ, என்ன இதை டைனோசர் முட்டை மாதிரி எடுத்து காமிக்கிறேன்.
பார்க்க அப்படி தான் இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குடா?
புளிப்பு நல்லாயிருக்கும்.
புளிப்பாக இருக்கா லைட்டாக? ஆனால் இது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. 4 பழம் வந்து 140ஆ?
ம், 4 பழம் 3 பழம் 140.
3 பழம் 140. ஆனால் எப்பயாவது இந்த மாதிரி அடிக்கடி வாங்கி கொடுங்க. புளிப்பு டேஸ்ட் ஆனால் ரொம்ப நல்லது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பப்பாளி கொடுக்குறீங்களா அந்த அளவுக்கு வந்து ஈக்குவலான ஸ்ட்ரென்த் இருக்குது. அதே போல் வெள்ளை என்ன தெரிஞ்சு ஆமாம் சொல்லுங்கள்.
நீங்களும் சொல்லுங்கன்னு சொல்லு கமெண்ட்ஸில். கிவி ஃப்ரூட்டை பற்றி இப்படி சொன்னாங்க.
இந்த வீடியோ எடுக்கவே இல்லையா?
ம், என்னங்க எடுத்துட்டு தானேங்க இருக்கோம்.
அப்புறம் சொல்லுங்கன்னு சொல்கிறியே.
அப்படி சொல்லு அவங்கக்கிட்ட என்ன.
ஓகே. கிவி ஃப்ரூட்டில் வந்துட்டு வெள்ளை அணுக்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது.
கோவி
ஸோ அது வந்துட்டு எப்பயாவது ஆனால் வாங்கி கொடுத்துருங்க தயவுசெய்து. ஸோ எங்களுடைய ஃப்ரூட் பேஸ்கெட் இப்போ வந்து ஃபுல்லாக நிரம்பி இருக்குது. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்துட்டு பேஷண்ட்ஸு அது எப்பயுமே இருக்கும்.
எப்பயுமே வந்துட்டு செவ்வாழை இருக்கும்.
ஆனால் இப்போ உடம்பு சரியில்லைன்றது எக்ஸ்ட்ரா வந்து சாத்துக்குடியும் ஆப்பிளும் இருக்குது.
ஸோ அடுத்தது வந்து இன்னொரு கொஸ்டின் நீங்கள் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். இந்த இதுக்கு மங்குக்கு வந்து நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வந்து முதலுக்கு நான் தொடர்ந்து ஒரு வாரம் யூஸ் பண்ணிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த வீடு சேஞ்ச் ஆனதில் வந்து யூஸ் பண்ணாமல் விட்டுட்டு இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது என்னன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அதை சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா இதுதான் அதிமதுர பொடி.
ம்.
இது வந்து நான் இந்த இதுக்கு மங்குக்கு பார்த்த எல்லாருமே சொல்கிறது பார்த்தீங்கன்னா அந்த அதிமதுர பொடி தான். இப்போ எனக்கு ஒரு சிஸ்டரும் வந்து நான் கடைசியாக மங்கு பற்றி சொல்லியிருந்தேன். எனக்கு அவங்க ஒரு லிங்க் அனுப்பிச்சிருந்தாங்க, அதுலேயும் நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தாங்க, அதுலேயும் செக் பண்ணேன், அதுலேயும் அதிமதுர பொடி தான். நான் எக்ஸ்ட்ரா என்ன இதில் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, இது வந்துட்டு இது அது பேர் என்னது, ஆரஞ்சு தோல்.
கடுக்காயா? ஆரஞ்சு தோல்.
ஆரஞ்சு தோல் நம்ம சோப்புக்காக பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதையும் சேர்த்துக்கிறது. இது வந்து நிறைய குவான்டிட்டி எடுத்தேன்னா இது சும்மா ஒரு 2 பிஞ்ச் அந்த மாதிரி தான் போடுறேன். போட்டுட்டு பசும்பால், இது ஆக்சுவலாக எனக்கு அனுப்புனவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் வந்துட்டு தேன் கலந்து நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா இங்கே உள்ள அந்த செல்ஸ் இருக்குல்ல, அது வந்துட்டு அழிச்சிட்டு அது வந்து கலரே வந்து உங்களுக்கு டம்மி பண்ணி காட்டுறோம், ஃபுல்லாக போகாது, உங்களுக்கு கலரை மட்டும்தான் அந்த டார்க்னஸை வந்து கம்மி பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் பார்த்தது பார்த்தீங்கன்னா இதோட வந்து இது பசும்பால் வந்துட்டு கலந்து நம்ம டெய்லி அப்ளை பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா இது ஃபுல்லாகவே குறைஞ்சிடும். ஆனால் இதுக்கு வந்து ரொம்ப நாள் எடுக்கும், நாள் எடுக்குன்றதை விட ரொம்ப மாதம் எடுக்கும். அதனால் வந்து அதை ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி வெறும் எக்ஸ்ட்ரா யூஸ்க்கு மட்டும் நம்ம பண்ணால் நமக்கு சரிப்பட்டு வராது. ஸோ அப்போ என்ன செய்யணும்னா இதையும் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வந்துட்டு நம்ம இன்டேக் என்ன எடுக்கணும்னா நெல்லிக்காய் ஜூஸு, இந்த மாதிரி சிட்ரிக் ஆசிட் உள்ள ஜூஸை வந்து எடுக்கிறோம் அப்படின்னா அது இன்னுமே வந்து உள்ளே போய்
ஆசிட் ப்ராப்ளம் இல்லையா?
சிட்ரிக் ஆசிட் வெறும் ஆசிட்னா ப்ராப்ளம், சிட்ரிக் ஆசிட் ப்ராப்ளம் கிடையாது.
ம். ஓகே ஓகே, சாரிக்கா.
ஓகே, ஸோ அதை சிட்ரிக் ஆசிடா தப்பாக சொல்லிட்டு இருக்கேன்.
ம் ம்.
சிட்ரிக் ஆசிட் வந்துட்டு லெமனில் இருக்கும்ல, இல்லை நெல்லிக்காயில் ஒன்று சொன்னாங்க, அதை பேர் மாற்றி சொல்லி வச்சிருக்கேன்.
லெமனில் தான் இருக்கும்.
நெல்லிக்காயில் ஒன்று இருக்குது, ஐயோ இல்லை அதை மறந்துட்டேன் நான்.
ஒன்று, அது ஒரு ஆசிட் தானா? விட்டமின் ஏவா டியா?
அந்த மாதிரி ஏதோ ஒன்று இல்லை, நெல்லிக்காய் மாதிரி ஒன்று சொன்னாங்க. அந்த மாதிரி நெல்லிக்காய் சாத்துக்குடி இந்த மாதிரி டைப்பில் வந்து சாப்பிட சொன்னாங்க. ஸோ நெல்லிக்காய் ஜூஸு, அதே போல் வந்து கேரட் ஜூஸு, இதெல்லாம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அந்த கலர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்போது நெல்லிக்காவோடது உள்ளே போய் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நெல்லிக்காய் ஜூஸு சரி பண்ண சொல்லியிருக்காங்க.
கேரட்டுக்கு சரி பண்ணுமா?
கேரட் ஜூஸும் கொடுக்கணும், நெல்லிக்காய் ஜூஸும் குடிக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலர். இப்போ வந்து ஒரு ஏஜுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா வந்தால் வந்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்துருச்சுன்னா, நான் மோஸ்ட்லி காமனாக இருக்கிற தாட்டு தானே, அதனால இந்த நெல்லிக்காய் ஜூஸும் சாப்பிட மாட்டாங்க, கேரட் ஜூஸும் சாப்பிட மாட்டாங்க.
யாருக்கு? ம் ம்.
ஆனால் இதெல்லாம் மெனக்கட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் எடுக்கிறேன், குறையுதான்னு நம்ம பார்ப்போம். ஓகேவா?
அதுக்கே மணக்கட்டை போட்டு எடுக்கணும்.
மெனக்கட்டு, மனக்கட்டை கிடையாது, மெனக்கட்டு ஒரு இதுவாக எடுத்து.
ஓ, மணக்கட்டா? சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே. சரி.
ஆனால் எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. நான் முதல் மாதிரி கண்ணாடி பார்க்கறது ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டேன்.
என்ன?
இப்போலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு.
ஏன் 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 அழுவுறீங்க?
அதனால் இந்த மங்கு வந்ததால் அதனால் நினச்சிக்கிறேன்.
இது ஆண்டவன் கொடுத்த வரம்னு நினச்சிக்கோங்க.
ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதுவும் உனக்கு இவ்வளோ வயசுக்கு அப்புறம் தான் வந்திருக்குன்றத நினச்சி,
இவ்வளோ வயசுலேயே வந்துருச்சு. எல்லாருக்கும் வயசான பிறகுதான் வரும், எனக்கு இப்பயும் வந்துருச்சு.
உனக்கு அப்போ வயசாயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆகலை.
நைன்த்து தானே படிக்கிறான் குரு. காலேஜுக்குலாம் நான் அவன் கூட போனோம்னா எப்படி இப்படியா போக முடியும்?
அவன் 9th படிக்கிறான், 9th தான் படிக்கிறான்.
அவன் காலேஜ் போயிட்டான்னு வச்சுக்க, அவன் கூட நான் போனேன்னு வச்சுக்க என்ன நினைப்பாங்க? என்னடா உங்க ஆயா வச்சுட்டு வந்திருக்கேன்னு நினச்சிக்க மாட்டாங்க.
ஆண்டின்னு நினைப்பாங்க. சேச்சே அப்போல்லாம் நினைக்க மாட்டாங்க.
அந்த மாதிரி அதுக்குள்ளே எப்படியாவது நான் போக வச்சணும்.
கொள்ளு பாட்டி.
ஸோ உங்களுக்கு யாராவது இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக ட்ரை பண்ணலாம். எனக்கு ரிசல்ட் கிடைச்சிச்சு. 1 வீக்கில் எனக்கு நல்லாவே சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சு. ஆனால் இப்போ விட்டதால் கொஞ்சம் டார்க் ஆகுது.
இப்போ தான் டார்க் ஆகுது.
ஆனால் நான் விட மாட்டேன்.
நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லு. இந்த இதுக்கு டேப் இருக்குல்ல, அதை எடுத்து ரெண்டு இது இந்த பக்கம் பிளாஸ்டரி போட்டு ஒட்டிக்க, மறைஞ்சிரும்.
சாப விட்டுருவோம் சொல்லிட்டேன் உனக்கு நான் சாப விட்டுருவேன்.
அது தெரியவே தெரியாது. இன்னும் என்ன சாப்பிட சொல்லு. இல்லை எனக்கு இந்த மங்கு வரணும்டா.
நான் வருத்தத்தில் வந்து குமுறிக்கிட்டு இருக்கேன். நீ வந்து டேப்பை போட்டு ஒட்டு வா.
ஏய் இங்கே பாரு, நான் வரேன் ஒரு நிமிஷம் இரு இரு. எங்கள் மக்களே இங்கே பாரு, அதுக்கு தான் எங்கள் கலரில் இருக்கணும்.
நானே அழுதுகிட்டு
எங்களுக்கு இந்த மாதிரி மங்கு வந்தால் கலரோட கலராக மெர்ஜ் ஆகிடும், மெர்ஜ் ஆகிடும்.
உங்க கலர்ல வந்தாலும் மங்கு தெரியும். நீங்க ஒன்றும் பெரிய கலர் கம்மி கிடையாது.
எங்கள் அப்பா கூட தான் இருக்குது, எங்கள் அப்பாவுக்கும் இருக்குது.
நானே ரொம்ப என்ன அது மங்கா?
ஆமாம், எங்கள் அப்பா நீ உத்து பார்த்தா தான் தெரியும்.
உங்க அப்பாக்கெல்லாம் மங்கு கிடையாது.
அதனால தான் இந்த கலர் சொல்கிறேன். இப்போ நாங்கள் இந்த கலரில் இருக்கிறனால எங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது.
உங்க அப்பா உன்னை விட கலர் அதிகம்தான்.
அதிகம்தான். இப்போ வயசாக வயசாக அது டார்க் ஆகும். வயசு ஆகுதா இல்லையா?
நான் கம்மியாக்கி காட்டுறேன். எனக்கு இது போக வச்சு நான் காட்டுறேன், சவால் விடுறேன்.
எங்கே எங்கே போ?
எனக்கே நான் சவால் விடுறேன்.
ஓ உனக்கு
எங்கேயாவது போட்டோம், எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்கல. சரி, நீ என்ன சொல்ல வந்த?
சரி ஓகே.
இந்த கலருக்கு தான் சொல்ல வந்தியா?
அதுதான் எங்கள் கலர் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியாது. இந்த கலர் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது. நீங்கள் வெயிலில் போக முடியாது.
கலரா போறது ஏன் தப்பா சொல்லுங்க? மங்கு வந்தது ஏன் தப்பா?
இல்லை, நீங்கள் வெயிலில் போனீங்கன்னா கஷ்டப்படுவீங்க. நாங்கள்லாம் வெயிலில் போனால் சூப்பராக போயிட்டு வருவோம்.
ஆமா, அது என்னவோ கரெக்டா. இப்போ வெயில் இப்படி இந்த போட்டோ எடுக்கும்போது செல்ஃபி எடுக்கும்போது வெயில் இப்படி பண்றாங்களோ, எனக்கு கண்ணு கூசுது, என்னால பார்க்கவே முடியல. இவங்கெல்லாம் அசால்ட்டா சம்மந்தம் இல்லையா?
இந்த பார், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
சரி,
கலருக்கு இதுக்கு கண்ணுக்கு சம்மந்தப்படுத்துகிறான். அதாவது ஒரு கண்டென்ட்டை ஒரு 8 நிமிஷம் வர வைக்கிறதுக்கு என்ன நான் பேச்சு பேச.
இல்ல இல்ல, சரி, உண்மையிலே அதை சொல்லணும் தான் வந்தேன். கண்ணு எனக்கு கூசுது ஒரு மாதிரி. இது வரைக்கும் என்னால அப்படி பார்க்கவே முடியாது.
ஆனால் இவ இதுக்கு ஃபீல் பண்ணுறான். என் வயசுக்கு இங்கெல்லாம் ஃபுல்லாக இவ்வளோ நரைச்சி போயிருக்கேன், நான் எவ்வளோ ஃபீல் பண்ண, எவ்வளோ மனசு உடஞ்சிருப்பேன்னு கொஞ்சம் யோசிச்சு பத்தியா?
நீ வலிச்சிடலாமே. இப்போ வந்துட்டு தாடி,
நான் வலிச்சா கூட டாடி வேணும்னு, நான் வலிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் வீட்டுக்கு உள்ள வராதுன்னு சொல்லிட்டு என்னை வெளியே அனுப்புகிறேன்.
ஆமா எனக்கு தாடி பிடிக்கும். இல்ல தாடியை வலிச்சிடலாம், உனக்கு தேவையில்லைன்னா. நான் இப்படி வலிக்க முடியுமா?
இவளுக்கு டாடியை பிடிக்குது, அவனுக்கு டாடியை பிடிக்குது.
ஏ தாடி இல்ல, சரி, நீ தாடி வலிக்கிற மாதிரி நான் இப்படி மூஞ்சி இப்படி வலிக்க முடியுமா?
நான் என்ன பண்ணுறது? நீ வலிக்க முடியாதுடி.
அப்புறம்
இப்போ நான் இதை வலிக்க முடியாமல் இந்த வெள்ளையோட நான் சுற்றிட்டு இருக்கேன். நீ இந்த மங்குக்கே வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறிய.
இதெல்லாம் அழகு.
என்னை எத்தனை பேர் இதை பார்த்துட்டு 60 வயசா தாத்தான்னு சொல்லு.
உனக்கு போன் வருது, யாரோ கூப்பிடுறாங்க.
ஐயோ ஃபோன் வந்துருச்சு.
சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். அது வரைக்கும் பை.
அதற்கு பாய்.